அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இன்று நூஹ் நபியின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கவிருக்கிறோம். பார்ப்போமா? Allah ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அவரே முதலாவது மனிதன். அவரிலிருந்து ஹவ்வா என்ற பெண்ணை படைத்தான். அவர்கள் இருவரும் சுவர்க்கத்தில் வாழ்ந்தனர். சைத்தான் அவர்களை தூண்டினான். Allah வின் கட்டளையை மீறச் செய்தான். இதனால் அவர்கள் பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். உமக்கு எம்மிடம் இருந்து நேர்வழி கிடைக்கும். அதனை பின்பற்றுபவர் நன்மை அடைவார். பின்பற்றாதோர் கஷ்டமான வாழ்வை அனுபவிப்பார் என்று Allah கூறினான். ஆதம் ஹவ்வா இருவரிலும் இருந்து மனித இனம் பெருகியது. அவர்கள் மூன்று சந்ததியினர் தோன்றும் வரை வாழ்ந்தனர். மக்கள், பேரர், கொள்ளு பேரர். மூன்றாவது சந்ததியில் சில நல்ல மனிதர்கள் தோன்றினர். அவர்களில் வத், சுவாவு, யஊஸ், யஊன், நஸ்ர் என்போர் குறிப்பிடத்தக்கவர்கள். அவர்கள் நேர்வழியில் நடந்தனர். இதனால் அவர்களை மக்கள் கண்ணியப்படுத்தினர். அவர்கள் மரணித்த போது மக்கள் கவலைப்பட்டனர். அவர்களை நினைவுபடுத்துவதற்காக உருவ சிலைகளை நிறுத்தினர். முதலில் அவை அடையாளங்களாக மட்டுமே இருந்தன. பின்னர் வணக்கத்துக்கு உரியனவாக உயர்த்தப்பட்டன. சமூகத்தில் சிலை வணக்கம் ஆரம்பமானது. பெரிய பாவமான சிர்க் இடம் பிடித்தது. Allah நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். அங்கு வாழ்ந்த பிரமுகர்கள் சிலை வணக்கத்தை ஊக்குவித்தனர். உங்கள் கடவுள்களை மூதாதையரால் சிறப்பிக்கப்பட்டவர்கள், நாமும் அவற்றை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றனர். இதனால் சிர்க் பெருக ஆரம்பித்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிர்க்குக்கு எதிராக போராடிய முதல் நபி ஆவார். Allah ஒருவனே, அவனே வணக்கத்திற்குரியவன். அவனையே வணங்குங்கள். அவனுக்கு அஞ்சி நடங்கள். எனக்கு கட்டுப்பட்டு நடங்கள். அவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். நீங்கள் அவ்வாறு நடக்காவிட்டால் Allah உங்களுக்கு அவகாசம் தருவான். இதற்கு இடையில் நீங்கள் திருந்தி வாழ வேண்டும். இல்லையானால் உங்களை தண்டிப்பான் என அவர் போதித்தார். நீங்கள் அறியாததை நான் அறிவேன். ஆதலால் உங்களுக்கு உபதேசிக்கிறேன். நான் எல்லா உலகங்களினும் நாயனான Allah வின் தூதராவேன். அவனது தூதை உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். அதற்காக உங்களிடம் எந்த கூலியையும் கேட்கவில்லை. நான் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என அவன் கட்டளையிட்டுள்ளான். அவர் நீண்ட காலம் உபதேசித்தார். ஆனால் மக்களோ அவரது போதனைகளை கேட்கவில்லை. அவை காதில் விழாதவாறு விரல்களால் அடைத்து கொண்டனர். முகத்தை ஆடைகளால் மூடிக்கொண்டனர். தாம் வணங்கி வந்த சிலைகளை கைவிடவில்லை. இருந்தும் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், Allah உங்களை மன்னிப்பான். உங்களுக்கு மழையை பொழிவிக்கச் செய்வான். மக்களையும் பொருள்களையும் தந்து உதவுவான். தோட்டங்களை உண்டாக்குவான். அவற்றுக்கிடையில் ஆறுகளை ஓடச் செய்வான். இவ்வாறு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆர்வமூட்டினார்கள். Allah வழங்கியுள்ள அருட்கொடைகளை எடுத்து காட்டினார்கள். எனினும் அவர்கள் திருந்தியதாக இல்லை. நபியோ மிகுந்த கவலைக்கு உள்ளானார்கள். என் இறைவனே, பிரமுகர்கள் இந்த மக்களை சிர்க்கில் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மக்களும் பொருட்களும் அதிகம்.
இந்த தலைவர்களை மக்கள் பின்பற்றுகிறார்கள். உங்கள் தெய்வங்களை விட்டு விடாதீர்கள் என்று வற்புறுத்துகிறார்கள். இவ்வாறு Allah விடம் முறையிட்டார்கள். என்னையும் எனது பெற்றோரையும் மன்னிப்பாயாக. விசுவாசம் கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. அநியாயக்காரர்களுக்கு அழிவை உண்டாக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். Allah ஒரு கப்பலை கட்டுமாறு ஏவினான். அவரும் நிலத்தில் கப்பல் கட்டினார். அதனை பார்த்த மக்களும் தலைவர்களும் பரிகாசம் செய்தனர். கப்பல் நிலத்திலா ஓடும்? அதை கேட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எங்களை பரிகாசம் செய்வது போல் உங்களையும் பரிகாசம் செய்யும் ஒரு நாள் வரும் என்றார். ஒரு நாள் அடுப்பில் நீர் பொங்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு உயிர் பிராணியிலிருந்தும் இந்த இரு ஜோடிகளை திரட்டினார்கள். கப்பலில் ஏற்றினர். நபியை விசுவாசித்த முஸ்லிம்களும் அதில் ஏறிக்கொண்டனர். வெள்ளம் பெருக ஆரம்பித்தது. நபியை விசுவாசித்த முஸ்லிம்களும் அதில் ஏறிக்கொண்டனர். வெள்ளம் பெருக ஆரம்பித்தது. கப்பல் நகரத் தொடங்கியது. நபியை ஏற்றுக்கொள்ளாதோர் வெள்ளத்தில் மூழ்கினர். நூஹ் நபியின் மகன் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. தந்தை மகனை எச்சரித்தார். மகனோ ஜூதி மலையில் ஏறி தப்பித்துக் கொள்வதற்காக பதிலளித்தார். வெள்ளம் ஜூதி மலையை எட்டியது. பிள்ளை பாசத்தால் என்னுடைய மகனை என புலம்பினார். மகன் நல்லவனாக இல்லை, அவனை பற்றி முறையிட வேண்டாம் என Allah அறிவுறுத்தினான். மக்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிந்தனர். கப்பலில் ஏறியோர் தப்பினர். அதில் ஏற்றப்பட்ட உயிர் பிராணிகளும் தப்பின. இவ்வாறு தப்பியவர்களில் இருந்தே மனித இனம் பெருகியது. உயிர் பிராணிகளும் பெருகின. இதனால் தான் நூஹ் நபியை இரண்டாவது தந்தை என அழைக்கின்றனர்.